வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிடக்கூடிய சில உணவுப் பொருட்கள் வந்து நம்மளுக்கு toxic காக மாறுது. நம்ம உடம்பு வந்து ரொம்பவே கெடுதல், நம்ம உடம்புக்கு கெடுதலை ரொம்பவே உண்டாக்குதுன்னு தான் சொல்லணும். அது என்ன மாதிரி உணவுகள், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. ஸோ டெக்னாலஜி வந்து நம்மளோட லைஃப்பை ரொம்பவே ஈஸியாக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ மைக்ரோவேவில் தொடங்கி refrigerator வரைக்கும் நிறைய பேர், அதாவது நிறைய பேர் இல்லை, எல்லார் வீட்லேயுமே இப்போ வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ refrigerator அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில ஃபுட்டை வந்து அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது toxic காக மாறுது. அதாவது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதலை உண்டாக்குது. சரி சரிங்க, எதுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் சாப்பாடை வைக்கிறோம் சொல்லுங்கள்? அதாவது அந்த சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் ரொம்ப நாள் வச்சு நம்ம அதை சாப்பிட்ணுங்கிறதுக்காகவும் தான் நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் சாப்பாடு வைக்கிறாங்க. முக்கியமாக சமைச்ச உணவுகளை நான் சொல்கிறேன், சமைக்காத காய்கறிகளோ ஏதோ சொல்ல, சமைத்த உணவுகளை நான் சொல்கிறேன். அதில் சில வகை உணவுகளை வந்து
உள்ளே வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு கெடுதலாக மாறுது. அது என்ன?
போகிறேன். ஸோ நிறைய பேர் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பூண்டு நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறவங்களாகட்டும் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுமே சொல்கிறேன், பூண்டெல்லாம் வந்து உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. ஈஸியாக தேவைப்படும் போது எடுத்து நம்ம உரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. சரி, அந்த மாதிரி நீங்கள் உரித்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அது mold அப்படின்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்கு கேன்சர் உண்டாக்குற அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு இது குணம் இருக்குன்னே சொல்லணும். ஸோ அதனால் வந்து கேன்சரை உண்டாக்குற அந்த பூண்டை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடிய அந்த பூண்டை வந்து தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. இனிமேல் பூண்டெல்லாம் பயன்படுத்துறதா இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். அதாவது சமைக்க போகிறீங்க அப்படின்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி பூண்டை உரித்து பயன்படுத்துங்க. காலங்காலமாக அதுதான் வழக்கமாக இருந்துட்டு வருது. ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வெங்காயம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச், அதுவும் முக்கியமாக சில பேர் பண்ணுற வேலை என்னென்னா யூஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் தேவையான அளவு யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, அப்படியே ஓப்பன்லேயே வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து சுகராக மாறி அது வந்து கொஞ்ச நாளில் ஒரு டைப் ஆஃப் ஃபங்கஸாக மாற ஆரம்பிச்சிரும். ஸோ சீக்கிரமாக நம்ம வெங்காயத்தை வந்து அது உள்ளே வைக்கும்போது அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்ஹெல்த்தி பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் வந்து அந்த வெங்காயம் இழுத்துக்கும். ஸோ அந் அப்படி அந் அப்படிப்பட்ட அந்த வெங்காயத்தை நம்ம வந்து சாப்பிட பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே தான் போகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெங்காயத்தையுமே வந்து வெளியில் வச்சு சமை வெளியிலே ஃப்ரெஷ்ஷாக அப்போயே நறுக்கி சமைச்சு சாப்பிடுங்க. அதுதான் என்றைக்குமே நல்லது. நறுக்கின வெங்காயத்தை உள்ளே வைக்காதீங்க. அடுத்தது இஞ்சி. இஞ்சியும் அப்படி தான், நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இஞ்சியை வந்து ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், அதில் ஒரு டைப் ஆஃப் ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். என்ன தான் ஃப்ரிட்ஜ் கூலிங்காக இருந்தாலும் சரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு கிட்னி, லிவர் இது எல்லாமே பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. அடுத்தது முக்கியமானது நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னே சொல்லலாம், பாயில் பண்ண ரைஸை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது என்னன்னு எனக்கு புரியலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குக் பண்ண ரைஸை உள்ளே வைக்கும்போது சீக்கிரமாகவே அந்த boiled rice வந்து அந்த சீக்கிரமாகவே வந்து அது கெட்டு போகிற தன்மைக்கு வந்துடும், கெட்டு போயிடும்னே சொல்லலாம். சீக்கிரம் அதில் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பாடு சாதம்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது இந்த மாதிரி தப்பு என்றைக்குமே பண்ணாதீங்க. அதோட தன்மையே மாறி போயிடும். அதை சாப்பிட்றது ஒரு சக்கையை சாப்பிட்றதுக்கு சமமாக போயிடும். ஸோ சாப்பிட்றதே வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ உணவு ஐ மீன் நோய்கள் வந்து நம்மளை தேடி வர்றது கிடையாது, நம்ம தான் நோய்களை வந்து போய் தேடி போய் நம்ம வாங்கிக்கிறோம்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் வந்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொன்ன இந்த பூண்டு, வெங்காயம், இஞ்சி எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து உரித்து வைக்கிறது, தோல் சீவி வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுங்க. அதுதான் நம்ம உடம்புக்கு என்றைக்குமே நல்லது. நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆரோக்கியமான உணவுகளையும் சாப்பிடுங்க. Thank you.